அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இனி இனிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்கிறான், உங்கள் செல்வங்களும் பிள்ளைகளும் உங்களுக்கு சோதனையே என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய குர்ஆன் ஷெரீபில் கூறுகிறான். ஆக செல்வமாகப்பட்டது நமக்கு அது ஒரு சோதனையாக இருந்து வருகிறது. செல்வம் அதிகமாக இருந்தாலும் அது ஒரு சோதனை, செல்வம் கம்மியாக இருந்தாலும் அதுவும் நம்மளுக்கு ஒரு சோதனை. ஆக இந்த செல்வமாகப்பட்டது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குரானில் சொல்வதைப் போன்று அது மிகவும் சோதனையாகவே இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த செல்வத்தை திரட்டுவதற்காக, சம்பாதிப்பதற்காக தான் நாம் அயலால பாடுபடுகிறோம். ஆனால் அந்த செல்வமாகப்பட்டது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம்தான் இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அவன் நாடியவர்களுக்கு அதிகமாகவும் அவன் நாடியவர்களுக்கு கம்மியாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த செல்வத்தை வசப்படுத்திக் கொள்கிறான். ஆக நாம் உழைக்கின்றோம், அதனால்தான் நாம் செல்வம் ஈட்டுகிறோம் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. அல்லாஹ் நாடியவருக்கு மட்டும்தான் அந்த செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். அதை அதிகப்படுத்த நாம் அல்லாவிடம் துவா கேட்க வேண்டும், அல்லாவிடம் நாம் இறைஞ்சி கேட்க வேண்டும். அதற்காக சில திக்ருகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் அல்லாவின் திருநாமங்களில் அவன் வைத்துள்ளான். அந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களில் நாம் திக்ர், அல்லாவை எண்ணி நாம் திக்ர் செய்வதனால் மூலம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் பேரன்பை நாம் பெற முடியும். அன்பார்களே, அந்த அழகிய திருநாமத்தை நாம் அனுதினமும் அல்லாவின் நம்பிக்கையை கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் தருவான், எனக்கு இந்த திருநாமத்தை ஓதுவனால் அல்லாஹ் தருவான், அல்லாவிடம் நான் துவா கேட்கின்றேன் என்று நாம் எண்ணி அந்த திருநாமங்களை நாம் எக்லாசுடன், அதாவது மன தூய்மையுடன் நாம் அதனை ஓதி அல்லாவிடம் நாம் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி கேளுங்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறானே, அதே போன்று நாம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாவிடம் நாம் உதவி தேட வேண்டும். ரிஸ்கு நம்மளுக்கு அதிகப்படுத்தி வேண்டும். நமது வாழ்வாதாரத்தில் நமது வாழ்வாதாரம், பொருளாதாரம் மற்றும் நமது ஏனைய அனைத்து செல்வ விஷயங்களில் நாம் மேல்நோங்கி வேண்டும் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமிடம் நாம் அந்த அழகிய திருநாமத்தை கொண்டு இறைஞ்சி நாம் துவா கேட்டால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளை மிக செல்வ சீமாட்டிகளாக ஆக்கி வைப்பான். வறுமையின் பிடியிலிருந்தும் நம்மளை காப்பாற்றுவான்.
அந்த அழகிய திருநாமத்தின் நாம் அனுதினமும் ஓதி வர வேண்டும். அந்த அழகிய திருநாமம் யார் ரஹீம், மிக பெரும் கிருபையாளனே என்ற இந்த அழகிய திருநாமத்தை அனுதினமும் ஐநூறு முறை நாம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்மளை செல்வ செழிப்பாக உயர்த்துவான். நண்பர்களே, செல்வம் வேண்டுமா? அதிகமான ரிஸ்க் வேண்டுமா? பரக்கத்தான ரிஸ்க் வேணுமா? அதிகமாக ஓதுவோம் யார் ரஹீம். நமக்கு அதிகமாக ரிஸ்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள்வான். ஆக யார் ரஹீம் எனும் இத்திருநாமத்தை அதிக அதிகம் ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பேரன்பை பெறுவோம்.